கமல் கூட நடிச்சா கண்டிப்பா முத்த காட்சி இருக்கும். கடைசி வரைக்கும் கமல் கூட சேர்ந்து நடிக்காத நடிகர் நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரகுவரன். ஒரு மாசான வில்லன், நடிப்பால எல்லாரையுமே கவர்ந்தவர் தான் இந்த நடிகர் ரகுவரன். சூப்பர் ஸ்டார் ரஜினியோட பாட்ஷா படத்துல மார்க் ஆண்டனி கேரக்டரை வேற எவனாலையும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு சும்மா பட்டையை கிளப்பியிருப்பாரு ரகுவரன். இப்ப வரைக்குமே ரகுவரன் சொன்னா நிறைய பேருக்கு ஞாபகம் வருது மார்க் ஆண்டனி கேரக்டர் தானே. வில்லனிசத்தையும் தாண்டி நிறைய படத்துல அப்பாவா அண்ணனா தன்னோட குணச்சித்திர நடிப்பாலையும் ரசிக்க வச்சவர் தான் ரகுவரன். ஆனா இது வரைக்கும் கமல் கூட சேர்ந்து மட்டும் இவர் ஒரு படத்துல கூட நடிக்கல. ரஜினி, விஜய், அஜித், தனுஷ், சூர்யா அப்படின்னு நிறைய ஹீரோக்கள் கூட இவர் நடிச்சிருந்தாலும் கமல் கூட ஒரு படத்துல கூட சேர்ந்து நடிக்க முடியல. ஏன்னா அந்த காலத்துல கமலோட நடிப்புக்கு மிகப்பெரிய பாராட்டு இருக்கும். என்னதான் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன்ல ரஜினியோட படங்கள்லாம் பட்டைய பெருத்தாலும் நடிப்பு அப்படின்னு வந்துட்டா எல்லாருமே கமலை தான் சொல்லுவாங்க. ஆனா அவருக்கு பயங்கரமா டஃப் கொடுத்துட்டு இருந்தவர் தான் நடிப்புல ரகுவரன். ரகுவரனும் கமலும் ஒண்ணு சேர்ந்து நடிச்சாங்க அப்படின்னா ஒருவேளை கமலோட நடிப்பை ரகுவரன் ஓவர்டேக் பண்ணி மொத்த பேரும் புகழும் ரகுவரனுக்கு போயிருமோன்ற பயத்திலேயே கமல் நிறைய படத்துல அவரை கமிட் பண்ணல அப்படின்ற ஒரு டாக் இண்டஸ்ட்ரிக்குள்ள உண்டு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நதியா. 80s காலகட்டத்துல கனவு கன்னியா வலம் வந்தவங்க தான் நடிகை நதியா. பல முன்னணி ஹீரோக்கள் கூட நடிச்ச இவங்க ரஜினி கூட கூட ராஜாதி ராஜா அப்படின்ற படத்துல நடிச்சாங்க. ஆனா கமல் கூட ஒரு படத்துல கூட இவங்க கடைசி வரைக்கும் ஒண்ணு சேர்ந்து நடிக்கவே இல்லை. கமலோட புன்னகை மன்னன் படத்துல ஃபர்ஸ்ட் இவங்க தான் நடிக்க இருந்துச்சு. பட் சில காரணங்கள்னால கமல் கூட இவங்க அந்த படத்துல நடிக்கல. கமல் கூட நடிச்சா கண்டிப்பா ஹீரோயின் கூட ஏதாவது ஒரு இன்டிமசி சீன் வச்சிருவாரு, எனக்கு அதுல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது நதியா சொன்னதா ஒரு இண்டஸ்ட்ரி டாக் உண்டு. அதனாலதான் நதியா கடைசி வரைக்கும் கமலோட படத்துல ஒத்துக்கவே இல்லையா. ரொம்ப வருஷம் கழிச்சு எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படத்துல ஜெயம் ரவி கூட இவங்க நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பல ஹீரோக்களுக்கு சப்போர்ட்டிங் ரோல்லையும் இவங்க நடிச்சாச்சு. நதியா கடைசி வரைக்கும் கமல் கூட சேரவே மாட்டாங்களா நினைச்சிட்டு இருக்கும்போதுதான் பாபநாசம் 2 படத்துல நதியாவை கமிட் பண்றதுக்கு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஒருவேளை படம் வந்துச்சு அப்படின்னா கமலையும் நதியாவையும் ஃபைனலா ஸ்கிரீன்ல பார்க்க வாய்ப்பு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நக்மா. சங்கர் இயக்கத்துல காதலன் படத்தின் மூலமா அறிமுகமானவங்க தான் இந்த நக்மா. பிரபுதேவா, கார்த்திக், பிரபு, அஜித், சரத்குமார் இந்த மாதிரி கிட்டத்தட்ட எல்லா முன்னணி ஹீரோக்கள் கூடயும் சேர்ந்து நல்ல நல்ல படங்கள்ல நடிச்சிருக்காங்க நடிகை நக்மா. ரஜினி கூட அவங்க நடிச்ச பாட்ஷா படம்லாம் வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஆச்சு. இவ்வளவு பெரிய மார்க்கெட் இருந்துமே அவங்க கமல் கூட ஒரு படத்துல கூட சேர்ந்து நடிக்கல. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. தீனா படத்தின் மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்திருந்தாலும் அதுக்கப்புறமாவும் கமலோட படத்துல நக்மாவை நடிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனா நக்மா கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. இப்ப ஃபுல் அண்ட் ஃபுல்லா பாலிடிக்ஸ்ல இறங்கிட்டாங்க. இனி இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர வாய்ப்பே இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கனகா. தமிழ் திரையுலகம் மறக்க முடியாத ஒரு மெகா ஹிட் படம் அப்படின்னா கரகாட்டக்காரன்னு சொல்லலாம். இந்த படம் பார்க்காத ஒரு தமிழ் சினிமா ஃபேன் கண்டிப்பா இருக்க முடியாது. அந்த படத்தோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் ஹீரோயின் கனகாவையும் சொல்லலாம். முதல் படத்திலேயே பெயர் பெற்ற நடிகை கனகா எல்லா முன்னணி ஹீரோக்கள் கூடயும் தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல அவங்க நடிச்ச நிறைய படங்கள் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்துச்சு. ரஜினிகாந்த், விஜயகாந்த், ராமராஜன், பிரபு, கார்த்திக் இப்படி கிட்டத்தட்ட எல்லா ஹீரோக்கள் கூடயும் நடிச்ச கனகா கடைசி வரைக்கும் கமல் கூட மட்டும் ஒரு படத்துலயும் சேர்ந்து நடிக்கவே இல்லை. அதுக்கான சந்தர்ப்பங்கள் அமையல அப்படின்னு கூட சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விவேக் ஒரு சாதாரண கலைஞனா தமிழ் சினிமாக்குள்ள வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாரோட மனசையும் கவர்ந்தவர் தான் விவேக். சாதாரணமா தமிழ் சினிமாவுல எல்லா நடிகருக்குமே எவனாவது ஒருத்தர் ஹேட்டர் பண்ணதுக்கு இருப்பான். ஆனா விவேக்கை ஹேட் பண்ணி இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. எல்லாருமே ரொம்ப ரொம்ப தங்க மனுஷன் அப்படின்னு சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். விவேக்கை பத்தி ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டா கூட கீழே எந்த ஒரு ஹேட்டர் கமெண்டும் வராது. அந்த அளவுக்கு விவேக் ஒரு தங்கமான மனுஷன் நம்ம தமிழ் சினிமால. அப்படிப்பட்ட இவரும் கமலும் ஒரு படத்துல கூட சேர்ந்து நடிக்க அமையவே இல்லை. ஒரு மிகப்பெரிய ஸ்டேஜ்ல விவேக்கே சொல்லியிருப்பாரு, நாங்க ஒரு ரெக்கார்டை ஹோல்ட் பண்ணிட்டு வரோம், நானும் கமலும் இது வரைக்கும் ஒன்னு சேர்ந்து நடிக்கவே இல்லை அப்படின்னு. அதை ஒரு கட்டத்துல பிரேக் பண்ணணும் அப்படின்னு இந்தியன் 2 படத்துல கமல் கூட விவேக்கை நடிக்க வச்சாங்க. பட் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே விவேக் இறந்து போயிட்டாரு. கடைசி வரைக்கும் விவேக்கும் கமலும் ஒன்னா நடிச்சதை விவேக் பார்க்க முடியாம போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.